anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அதாவது நம்ம மந்திரங்கள் இருக்குது. இந்த மந்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சப்தம், இதில் இருக்கக்கூடிய அந்த சக்தி வந்து பார்த்துட்டிங்கன்னா மிகப்பெரிய நிலைக்கு நம்மளை கொண்டு போகிறதுங்கிறது தான் உண்மை. மந்திரங்களில் மூணு வகையான மந்திரங்களை நம்ம சொல்லப்படுறோம். என்னென்னா, இந்த யாகங்களில் இருக்கக்கூடிய மந்திரம் பார்த்துட்டிங்கன்னா சப்தமாக சொல்லக்கூடிய மந்திரங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓம் சர்வ விக்னஹரம் தேவம் சர்வ விக்ன விவர்ஜிதம் சர்வசித்தி பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம் வக்ரதுண்ட மகாகாய கோடி சூரியசமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகாரியேஷு சர்வதாம். இந்த மாதிரி மந்திரத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மந்திரத்தில் இந்த உச்சாடனம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் சில உச்சாடனங்கள்லாம் ரொம்ப மிருதுவாக இருக்கக்கூடியதாக இருக்கும். சர்வ விக்னஹரம் தேவ் அப்படி மிருதுவாக இருக்கும். சிலதுனா பட்டப்பட்டன்னு இருக்கக்கூடிய சில சக்தி மந்திரங்கள் அப்படின்னு இருந்துட்டு இருக்கு. அந்த சக்தி மந்திரங்கள் சங்கல்ப மந்திரத்திலேயே அந்த அந்த வேகம் வந்து நம்மளுக்கு தெரியக்கூடியதாக இருக்கும். அகோர வீரபத்ர பைரவ மந்திரங்கள். அதே மாதிரி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய ராவணன் சொன்ன சிவனுக்காக சொல்லக்கூடிய அந்த மந்திரங்கள்லாம் பார்த்துட்டுலாம் சிவதாண்டவ மந்திரம்லாம் ரொம்ப அப்படியே பட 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 படன்னு அந்த மந்திரங்கள்லாம் இருந்துட்டு இருக்கும். இதை இந்த அதிர்வுகள் பார்த்துட்டிங்கன்னா தடைப்பெற்ற காரியத்தெல்லாம் உடைச்சி எரிஞ்சிரும். அதில் இருக்கக்கூடிய அந்த எலக்ட்ரிக் பவர், அதில் இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய சக்தி நேராக அது வந்து சுப்பீரியர் லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய சக்தியாக இருக்கும். அந்த இடத்தையே ஒரு பெரிய பாசிட்டிவ் ஆக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பர் 1. நம்பர் 2 என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ரொம்ப மிருதுவாக சாந்தமாக சொல்லக்கூடிய சில இதெல்லாம் இருந்துட்டுருக்கு. அது எப்படி அப்படின்னா, மெதுவாக நிதானமாக பாராயணம் பண்ணுவாள். பாராயணம்னா ரெண்டு வாத்தியார் எதிர்த்தாப்புல எதிர்த்தாப்புல உட்காந்துட்டு மெதுவாக சஹசிரசீருஷா பௌருஷ சஹசிராட்ச சஹசிரபாச பூமிம் விஸ்வதோ விருத்வா அத்தியஷ்ட தசாங்கு இப்படி இந்த புருஷ சூக்தம் இந்த மாதிரி சூக்தங்கள்லாம் சொல்லி சுவாமியினுடைய மந்திரங்கள்லாம் சொல்லி சாதாரணமாக இப்போது சீத கலபசந்தாமரை போம் பாதச்சிலம்பும் பல இசைப்பாட பொன்னரை ஞானம் பூங்குயில் ஆடையும் வண்ண மலங்கள் வலதர எரிப்ப, இது என்ன ஆகும்னா தன்னையும் எனர்ஜெட்டிக்காகவும் சுற்றியில் இருக்கக்கூடிய தன்னுடைய வட்டத்துக்கு ஏற்றாற் போல் தன்னை சுற்றி ஒரு வளையம் போட்டு உட்காந்து ஒரு மந்திரம் சொல்கிறதுக்கு ரொம்பவுமே விசேஷமாக இருக்கும். இன்னும் ஆழ்ந்து சொல்லக்கூடிய தனக்குண்டான சங்கல்பத்தோடு சொல்லக்கூடியது மனதார. இப்போ நான் உள்ள ஒரு மந்திரம் சொன்னேன், இது எனக்கு என்ன இன்னர் ஜேர்னி, ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி போகிறதுக்கு என்ன இந்த யூனிவர்சல் கூட கனெக்ட் பண்ணுறது, இந்த பிரபஞ்சத்தை கூட கனெக்ட் பண்ணுறது. இப்போ பாருங்கள், மந்திரத்தில் மூணு வகையான மந்திரம் சொன்னேன். சப்தத்தோடு சொல்லக்கூடிய மந்திரம், ரொம்ப வேகமாக பட்ட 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 பட்டன்னு சொல்லக்கூடிய அந்த சக்தி கொண்ட மந்திரங்கள். அதே சமயத்தில் வெளியிலையும் என்னை சுற்றி வளையம் போட்டுக்கிட்டு நான் ஒரு நிலையை கொடுக்கக்கூடிய, என்ன ஒரு ஆனந்த நிலையும் அமைதி நிலையும் கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம். இன்னொன்று எனக்கு மட்டும் உண்டான இந்த யூனிவர்சல், இந்த பிரபஞ்சத்தை கூட கனெக்ட் பண்ணக்கூடிய மந்திரம். அப்போ நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்து பண்ணுறீங்க அப்படின்னு இருக்கு. அந்த வீடை சுத்தி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட் லெவல் அதை எடுத்துக்கோங்க. நான் ஒரு காரியத்தை ஜெயிக்கணும், எனக்கு தடங்கள்லாம் போகணும், அந்த வேகத்தை கொடுக்கக்கூடிய இப்போ அந்த உதாரணத்துக்கு பார்த்தா ஐங்கிரி நந்தினி நந்தித்த மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே, இந்த மந்திரமெல்லாம் பாருங்கள். அந்த துர்காம்பாளுடைய மந்திரம் ஜெய ஜெயா மந்திரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சண்டி ஹோமத்தில் கூட சொல்லுவாங்க. அதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம். அந்த இடத்தை சுத்திகரிக்க அந்த அந்த காரியத்தை சக்ஸஸ் பண்ணுறது. அப்போ அந்த வேரியேஷன்ஸ் தெரிஞ்சுண்டு மந்திரங்கள், ஹோமங்கள், கிரியைகள், இந்த ஆத்ம சுத்தி, இந்த விஷயங்கள் தெரிஞ்சுண்டு பண்ணுறது நல்ல பலன்கள் கொடுக்கும் நம்மளுடைய பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த மாதிரி மந்திரங்களை பிரயோகம் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. அது உங்களையும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய இந்த இடத்தையும் சுத்திகரிக்க பிரபஞ்சத்தை கூட கனெக்ட் பண்ணுற மாதிரி மந்திரங்கள் இருக்கணும். என்னமோ நம்ம ஒரு செயலாக செய்யாமல் அர்ப்பணித்து ஒரு காரியத்தில் நம்ம வந்து இது பண்ணோம்னா மிகப்பெரிய பலன்கள் கூடி வரும். மீண்டும் சந்திப்போம். இது போன்ற பல்வேறு விஷயங்கள்லாம் காசி யாத்திரையில் இருந்துருக்கு. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, காசி யாத்திரையில் நீங்கள் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9790991004. மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரம். உங்கள் ஜோதிஷாச்சார் ஜோதி சம்ராட் magesh iyer.